புதுசா தேர்ந்தெடுக்கப்படுற எம்பிக்களுக்கு சம்பளம், சலுகைகள்லாம் எந்த மாதிரி இருக்கும் சார்?
ராஜ்யசபா எம்பிக்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் சம்பளம்.
ம்.
டெல்லியில் வந்து அவர்களுக்கு ஒரு வீடு வழங்கப்படும்.
ம்.
சப்போஸ் அந்த வீடு வந்து அவங்களுக்கு வேணான்னு சொன்னாங்கன்னா கூடுதலாக ரெண்டு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பணம் வந்து வழங்கப்படும்.
ம்.
தொகுதி நிதி அப்படிங்கிற பெயரில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறாயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்படும்.
ம்.
இது இல்லாமல் அலுவலக நிதி, ஆஃபீஸை வந்து அவங்க ஆஃபீஸஸ் ரன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அது ஒரு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கும்.
தொகுதி.
அவங்க வந்து வருஷத்துக்கு தங்களுடைய தனிப்பட்ட காரணத்திற்காகவோ அல்லது அரசியல் பணிகளுக்காகவோ முப்பத்தி நான்கு முறை உள்ளூரில் வந்து விமான பயணம் வந்து மேற்கொள்ளலாம். ரயிலில் வந்து ஏசி முதல் வகுப்பில் வந்து எப்போனாலும் அவங்க நினச்சாங்கன்னா பயணம் மேற்கொள்ளலாம். ரோடு பை ரோடாக வந்து எங்கேயாவது போகிறாங்கன்னா அதற்குமே கவர்மெண்ட்டை வந்து பெட்ரோல் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ம்.
அதே போல் பார்லிமெண்ட் கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு படிக்காசுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் வந்து கொடுப்பாங்க.
ம்.
அவங்களுடைய மின்சார கட்டணம், அதே போல் இன்டர்நெட் கட்டணம், மொபைலு, இது எல்லாமே வந்து அரசாங்கமே கொடுத்துருவாங்க.
சார், கூடவே டோல்கேட்லயும் உங்களுக்கு வரி விலக்கு உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
டோல்கேட்டில் இருக்குது.
<laughs> ம்.
இது இல்லாமல் பெரிய விஷயம் என்னென்னா அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஐந்தாயிரம் லிட்டர் தண்ணி கூட கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க.
ஆஹா!
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் யூனிட் மின்சாரம் அதுவுமே அவங்களுக்கு வந்து ஃப்ரீ.
<laughs>
இப்போ இவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்படும் போது இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
இப்போ இது எல்லாமே வந்து கமல்ஹாசனுக்கும் வந்து கொடுக்க வந்து ராஜ்யசபா எம்பிக்கு அதாவது குறைஞ்சபட்சம் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்கிறாங்க கவர்மெண்ட்டு ஒரு வருஷத்துக்கு.
ம். ம்.
அதே போல் ம மக்களவை எம்பி அப்படின்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்காக செலவு பண்ணுறாங்க.
ம், ம்.
இது வந்து அவங்க பதவியில் இருக்கும்போது, பதவியிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னாலுமே இதில் வந்து பகுதி சலுகைகள் வந்து அப்படியே தொடரும்.
மொத்தத்துல மக்களுடைய வரி பணத்துல இவங்கெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருக்கிறதா மக்களுக்கு வந்துட்டு ஏதாவது சேவையின் அடிப்படையில கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு கணக்கெடுப்பு என்னென்னா தொண்ணூற்றி மூணு சதவீத எம்பிக்கள் வந்து கோடீஸ்வரர்கள் தான்.
ஆ, ஆ.
மிகப்பெரிய, உதாரணத்துக்கு கமல்ஹாசனே பெரிய ஒரு கோடீஸ்வரர்.
நிச்சயமா. ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதற்காக இவ்வளோ சலுகை அப்படிங்கிறது தான் கேள்வி.
அதே மாதிரி கமல்ஹாசனுடைய சொத்து மதிப்பு தோராயமா எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சார், அப்ப எம்பிக்களுக்கே இவ்ளோ சம்பளம், இந்த சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்ப அமைச்சர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஆமாம், அமை
Q seven நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே பரணி. கமலஹாசன் ஒரு எம்பி பதவிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் திரையுலக வட்டாரம், அரசியல் வட்டாரத்திலேயே ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த வகையில கமலஹாசனுடைய இந்த அரசியல் பிரவேசம், எம்பி பதவி, இது சம்பந்தமா ஊடகவியலாளர் திரு முகமது இஸ்மாயில் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை எந்த கண்ணோட்டத்தோட பாக்குறாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தொகுப்பு ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பாருங்க.
இப்போ கமல்ஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு ராஜ்யசபா எம்பியை வந்து தேர்வு செய்கிறாங்க. ஆறு எம்பிக்களுடைய இடம் வந்து காலி ஆகுது.
ம்.
ஜூலை மாதம் காலியாகுது. அதற்காக வேண்டிய இந்த தேர்தல் நடத்தப்படுது.
Okay sir.
இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் தான் ஒருத்தரை தேர்வு செய்ய முடியும்.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு நான்கு எம்பிக்களை தேர்வு செய்ய முடியும். இதை வந்து திமுகவினுடைய கட்சி தலைமையை முடிவு செய்யும்.
ம், ம். ஓகே.
யாராவது ஒருத்தவங்களை அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வந்து நியமித்து இவர் தான் உங்கள் எம்பி, இவருக்கு வந்து நீங்கள் வாக்களிங்கள்னு எம்எல்ஏக்களுக்கு உத்தரவு போடுவாங்க.
ம்.
அந்த எம்எல்ஏக்கள் மொத்தமாக முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு பேராக சேர்ந்து நான்கு எம்பிக்களை தேர்வு செய்வாங்க.
Okay sir. ம். Okay sir.
AIADMK சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு எம்பிக்களை தேர்வு செய்கிற அளவுக்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அறுபத்தாறு எம்எல்ஏ இருக்கிறாங்க.
ம்.
பட் அவங்களால முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் சேர்ந்து தான் தேர்வு செய்ய முடியும்.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு எம்பிக்கள் வந்து அவங்க எம்எல்ஏக்கள் வந்து அவங்களுக்கு வேணும்.
ம்.
அப்போ வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் பாமக, பிஜேபி இவங்களோட சப்போர்ட்டோட அவங்க வந்து ரெண்டு எம்பிக்களை தேர்வு செய்கிறாங்க.
ம்.
இப்போ கமலஹாசன் அவங்க வந்து மக்கள் நீதி மய்யம், அவர் ஏற்கனவே தனியாக நின்று கோயம்புத்தூரில் நின்று அவர் வந்து தோல்வியை தழுவினார். அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த எலெக்ஷனில் வந்து அவர் வந்து திமுக சைடில் வந்து போயிட்டார்.
ம். ம்.
திமுக வந்து அவருக்கு போன எம்பி எலெக்ஷனில் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அந்த அடிப்படையில் அவர் ராஜ்யசபா எம்பியாக ஆக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆ.
முடிச்சுக்கிறேன்.
ஆ.
அதாவது இப்போ இந்த ராஜ்யசபா அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சட்டத்தை வந்து இந்திய அரசாங்கம் மோடி ஒரு கவர்மெண்ட் கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு லோக்சபாவில் அவங்க வந்து அதுக்கான அப்ரூவ் வாங்கணும்.
ஆ. ம்.
அதற்கு அடுத்தபடியாக ராஜ்யசபாவில் வாங்கணும். ரெண்டு அவைகள்லையுமே அவங்க வந்து அதை அந்த சட்டத்தை பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களால ஒரு சட்டத்தை வந்து இயற்ற முடியும். அப்போ வந்து இந்த மாநிலங்களவைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்குது.
ம்.
இது டைரெக்டாக வந்து தேர்வு செய்யப்படுறதுனால அந்த எம்பிக்களுக்கு வந்து பெருசாக கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு அப்படி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
ஈஸியாக வந்து அவங்க வந்து வந்துடுறாங்க.
Okay sir. இப்போ இந்த எம்பிக்களுக்கு வந்து எந்த மாதிரியான அதிகாரங்கள் எல்லாம் இருக்கு சார்?
இவங்க தான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பில்ஸ் வந்து வரும். இப்போ எந்த ஒரு சட்டம் வந்து வந்தாலும் அந்த சட்டத்தை வந்து ரெண்டு அவைகள்லையுமே நாம் வந்து நிறைவேற்றணும்.
ம்.
இப்போ உதாரணத்திற்கு மக்களவை அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மாநிலங்களவையில் இரநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இதில் மெஜாரிட்டியான அந்த உறுப்பினர்கள் வந்து ஓட்டு போட்டு தான் அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படும்.
ம்.
எனவே அவங்க வந்து சட்டம் சட்டத்தை இயக்க இயற்றக்கூடியவர்கள், லா மேக்கர்ஸ் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி அவங்க ஒரு லா லா மேக்கர்ஸாக வந்து இருக்கிறாங்க.
ம். Okay sir. இப்போ புதுசா தேர்ந்தெடுக்கப்படுற எம்பிக்களுக்கு சம்பளம், சலுகைகள்லாம் எந்த மாதிரி இருக்கும் சார்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
ம்.
ஏன்னா கமலஹாசன்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் போது அவருக்கு என்ன இதனால் கிடைக்க போகுது, இந்த எம்பி பதவி வச்சு அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு கேள்வியாக இருக்கும்.
ம்.
இந்த எம்பிக்களுக்கு வந்து வழக்கமாக பார்த்தீங்கன்னா மிக அதிகமான சம்பளம் கொடுக்கப்படுவதாக ஒரு பார்வை வந்து தொடர்ந்து இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த ராஜ்யசபா எம்பிக்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் சம்பளம்.
ம்.
அவங்க வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி அவங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் சம்பளம் வந்து மாதம் வந்து வழங்கப்படுது.
செய்யாட்டாலும் சரி. ம். ம்.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து அவர்களுக்கு ஒரு வீடு வழங்கப்படும்.
ம்.
சப்போஸ் அந்த வீடு வந்து அவங்களுக்கு வேணான்னு சொன்னாங்கன்னா கூடுதலாக ரெண்டு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பணம் வந்து வழங்கப்படும்.
ஆஹா!
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி நிதி அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறாயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்படும் தொகுதி நிதி அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
இது இல்லாமல் அலுவலக நிதி, ஆஃபீஸை வந்து அவங்க ஆஃபீஸஸ் ரன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அது ஒரு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்படுது.
ம்.
இதெல்லாம் இவ்வளோ பணம் வழங்கப்பட்டும் கூட இதெல்லாம் வந்து அந்த எம்பிக்கள் பயன்படுத்துகிறாங்களா இல்லை மக்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். ம்.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வருஷத்துக்கு தங்களுடைய தனிப்பட்ட காரணத்திற்காகவோ அல்லது அரசியல் பணிகளுக்காகவோ முப்பத்தி நான்கு முறை உள்ளூரில் வந்து விமான பயணம் வந்து மேற்கொள்ளலாம்.
ம்.
அவங்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் மேற்கொள்ளலாம்.
ஓ!
அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
அதே போல் அவங்க எப்போ நினச்சாலும் ரயிலில் வந்து ஏசி முதல் வகுப்பில் வந்து எப்போனாலும் அவங்க நினச்சாங்கன்னா பயணம் மேற்கொள்ளலாம். அது அரசியல் காரணங்களுக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட இருக்கலாம்.
ம். ம்.
அதே போல் அவங்க தனியாக தான் போகணும் இல்லை, குடும்பத்தினரை கூட அவங்க வந்து கூட்டிகிட்டு போகலாம். ரோடு பை ரோடாக வந்து எங்கேயாவது போகிறாங்கன்னா அதற்குமே கவர்மெண்ட்டை வந்து பெட்ரோல் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ம்.
அதே போல் பார்லிமெண்ட் கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு படிக்காசுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் வந்து கொடுப்பாங்க.
ம்.
அன்றைக்கி நடக்கிற அன்னைக்கு வந்து கொடுப்பாங்க.
ம். Okay sir.
சரிங்களா? இது இல்லாமல் வந்து அவங்களுடைய மின்சார கட்டணம், அதே போல் வந்து இன்டர்நெட் கட்டணம், மொபைலு, இது எல்லாமே வந்து அரசாங்கமே கொடுத்துருவாங்க.
சார் கூடவே டோல்கேட்லயும் உங்களுக்கு வரி விலக்கு உண்டுன்னும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டோல்கேட்டில் இருக்குது.
<laughs> ம்.
இது இல்லாமல் பெரிய விஷயம் என்னென்னா அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஐந்தாயிரம் லிட்டர் தண்ணி கூட கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க.
ஆஹா!
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் யூனிட் மின்சாரம் அதுவுமே அவங்களுக்கு வந்து ஃப்ரீ.
<laughs> Okay sir.
அப்போ இவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்படும் போது இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து கமல்ஹாசனுக்கும் வந்து கொடுக்க போகிறாங்க.
ம்.
இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, ஒரு ஒரு எம்பிக்கு வந்து ராஜ்யசபா எம்பிக்கு அதாவது குறைஞ்சபட்சம் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்கிறாங்க கவர்மெண்ட் ஒரு வருஷத்துக்கு.
ஆ. ம். ம்.
அதே போல் ம மக்களவை எம்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்காக செலவு பண்ணுறாங்க.
ம். ம்.
இது வந்து அவங்க பதவியில் இருக்கும்போது, பதவியிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னாலுமே இதில் வந்து பகுதி சலுகைகள் வந்து அப்படியே தொடரும்.
ஓகே.
உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரே ஒரு டைம் தான் எம்பியாக இருக்கிறார், அடுத்த ஒரு எம்பியாக இல்லைன்னா கூட மாதத்துக்கு முப்பத்தோராயிரம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து பென்ஷன் வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
இது இல்லாமல் மாதாந்திர பென்ஷன் அப்படிங்கிற பேரில் அது ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
இப்படி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் போய் கேட்குறாரு, இந்த எம்பிக்களுக்கு எவ்வளோ பணம் வந்து செலவு பண்ணுறீங்க வருஷத்துக்குன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
ம். ம்.
ராஜ்யசபா அதே போல் லோக்சபா எம்பிக்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து ஒன்லி அந்த எம்பிக்களுக்கான செலவு மட்டும்தான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே.
அப்போ மக்களோட வரி பணத்திலிருந்து இவ்வளோ தொகை வந்து அவங்களுக்கு செலவு செய்யப்படும் போது அவங்க மக்களுக்காக இன்னும் கடுமையாக உழைக்கணும் அப்படிங்கிறதான் மக்களினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
Okay sir. அப்ப எம்பிக்களுக்கே இவ்ளோ சம்பளம், இது சலுகைகள்லாம் குடுக்குறாங்க அப்படின்னா, அப்ப அமைச்சர்களுக்குன்னா எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஆமாம், அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் நம்ம எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு எம்பிக்கள் பெறக்கூடிய எல்லா சலுகையுமே அவங்களுக்கும் உண்டு.
ஆ. ஓகே.
இது இல்லாமல் ஸ்பெஷல் சலுகைகள்னு அவங்களுக்கு உண்டு. ஆமாங்க, அவங்க மினிஸ்டர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் நிறைய வந்து இருக்குது.
ம். ம். ம்.
அது வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ அப்படின்னு பார்க்குறத விட வருஷத்துக்கு அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா தனியாக ஒதுக்குறாங்க.
ஓகே.
இது ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா எம்பிக்களுக்கு ஒதுக்குறது இல்லாமல் அமைச்சர்கள், அந்த கேபினெட் அமைச்சர்கள், அதே போல் இணை அமைச்சர்கள், இவங்களுக்கு கூடுதலாக ஒரு ஆயிரம் கோடி ரூபா பணத்தை வந்து என்ன செய்கிறாங்க, கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணுறாங்க.
ஆ. ம். செலவு. Okay sir. இப்போ அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கு வந்து எவ்வளோ செலவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் எம்பிக்களுக்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ணும்போது அவங்க பார்லிமெண்ட்டுக்கு வர்றாங்கல்ல, வந்துட்டு போகிறது அந்த பார்லிமெண்ட்டுக்குன்னு ஒரு செலவு இருக்கும்.
ஆ. ம். ஆ.
அவங்க அந்த உதாரணத்துக்கு வந்து ஃபேமஸாக சொல்ல போனால் காஃப் பார்லிமெண்ட் கேண்டீனில் போய் காஃபி சாப்பிட்றதும்பாங்க, வடை சாப்பிட்றது, இதெல்லாம் கூட அவங்களுக்கு வந்து அங்கே ரேட் குறைவு.
ஆ. ம். ஓ!
பார்லிமெண்ட் கேண்டீனில் வந்து எல்லாமே விலை குறைவு அவங்களுக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்.
ஓ! சீப் அண்ட் பெஸ்ட்டா கிடைச்சிரும்.
இல்லாமல் அங்கே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அதே போல் பார்லிமெண்ட் டிவி இருக்குது, லோக்சபா டிவி, ராஜ்யசபா டிவி இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வருஷம் வருஷம் என்ன செய்கிறாங்க, ஒதுக்குறாங்க.
ஓகே சார்.
அதாவது வந்து இவங்க மக்களுக்காக உழைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க செலவு மட்டுமே இவ்வளோ இருக்குது.
ம். ம்.
இப்போ கமல்ஹாசன் அவர்கள் வந்து இப்போ நான் சொன்னது வந்து எழுபத்தி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு எம்பிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு.
ஆ.
இப்போ ஆறு ஆண்டுகள் இவர் வந்து எம்பியாக இருப்பார். அப்போ எவ்வளோ பணம் வந்து இவருக்கு வந்து அரசாங்கம் செலவு செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் வீடு வேறு கொடுக்க போகிறாங்க டெல்லியில்.
Okay sir. அப்போ மொத்தத்துல மக்களுடைய வரி பணத்துல இவங்கெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருக்கிறதா மக்களுக்கு வந்துட்டு ஏதாவது சேவையின் அடிப்படையில கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு கணக்கெடுப்பு என்னென்னா தொண்ணூற்றி மூணு சதவீத எம்பிக்கள் வந்து கோடீஸ்வரர்கள் தான்.
ஆ, ஆ.
மிகப்பெரிய, உதாரணத்துக்கு கமல்ஹாசனே பெரிய ஒரு கோடீஸ்வரர்.
நிச்சயமா. ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதற்காக இவ்வளோ சலுகை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏதோ ஏழை எம்பிக்கள் சில பேர் இருப்பாங்க.
ம். ம்.
ஆந்திராவில் ஒரு எம்பிக்கு ஒரு எம்பி வந்து ஒரு லட்ச ரூபா தான் ஒரு மொத்த சொத்து மதிப்பு, ஒய்எஸ்ஆர்பி உடைய கட்சியோட எம்பி.
ம். ஓகே.
அதே போல் சில எம்பிக்கள் வந்து அப்படி இருக்கக்கூடிய எம்பி மொத்தமே மூணு பேர் நான்கு பேர்னு சொல்கிறாங்க.
ம்.
மொத்த எம்பிக்கள் தொண்ணூற்றி மூணு சதவீதம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய ஜமீன்தார்கள், பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு எதற்காக இவ்வளோ சலுகை? ரொம்ப ஏழ்மையில் உள்ளவங்களுக்கு வேணால் சலுகைகள் கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா பட் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு ஃபண்டை வந்து மக்கள் வரி பணத்தை கொடுக்குறத நம்ம பார்க்க முடியுது.
Okay sir. இப்ப அதே மாதிரி கமல்ஹாசனுடைய சொத்து மதிப்பு தோராயமா எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கமல்ஹாசனுடைய சொத்து மதிப்பு வந்து இப்போது, ஏன்னா இப்போ அவர் சினிமா பிரபலங்கிறதுனால அவர் தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்கிறார்.
ம். ம்.
அதனால் அவருக்கு சொத்து மதிப்பு ஏறுது இறங்குது, அதை நம்ம பார்க்க முடியுது.
ஆமா. ம்.
ஏன்னா ஒரு படம் வந்து நல்லா ஓடுச்சுன்னா நிறையா அவருக்கு சொத்து மதிப்பு அதிகமாகுது.
மார்க்கெட் இருக்கும். ம்.
அதே லாஸ் பண்ணிட்டாருன்னா குறையும்னு வைங்களேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நானூற்றி அறுபது கோடி ரூபா சொத்து இருப்பதாக சினிமா இணையதளங்கள் செய்தி வந்து வெளியிடுறாங்க, ஆங்கில இணையதளங்கள்.
ம். ம்.
அதே நேரம் அவர் வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் தான் போட்டியிட்டார்.
ம்.
அப்போ வந்து அவர் கவர்மெண்ட்டை தாக்கல் பண்ண அந்த ஆவணத்தின்படி பார்க்கும்போது நூற்றி அறுபது கோடி ரூபா சொத்து மதிப்பு காட்டியிருக்கிறார்.
ம்.
ஆக மொத்தம் ஒரு நூறு கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா சொத்துக்கள் வைத்திருப்பவர் தான்.
ம்.
அவருக்கும் சேர்த்து தான் என்ன செய்கிறாங்க, இந்த நிதி ஒதுக்கி எல்லாமே செய்கிறாங்க.
நிதி ஒதுக்கி செலவுக்கு கொடுக்குறாங்க.
இதில் அவர் கமல்ஹாசன் சின்ன கோடீஸ்வரர்னு வைங்களேன், இதோட மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கிறாங்க. அவங்களுமே அந்த அரசாங்கத்தின் சலுகைகளை பயன்படுத்துறதை நம்ம பார்க்க முடியுது.
வெளிநாடுகள்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகட்டும், இல்ல ஒரு அமைச்சர் ஆகட்டும், இல்ல ஒரு பிரதமர் ஆகட்டும், ஒரு அதிபர் ஆகட்டும், அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லாம சாதாரணமா சைக்கிள்ல அதுல இதுலன்னு வந்து போறாங்க, நடைபாதையில நடந்து கூட போறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில இந்த படையினருக்கு இவ்வளவு செலவு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். அப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் தேவையில்லாத விஐபி கல்ச்சர்னு சொல்லி நம்ம சிம்பிளாக சொல்லலாம்.
ம்.
இது வந்து நம்ம இந்தியா மாதிரியான ஒரு ஏழை நாடு, வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரியான விஐபி கல்ச்சர் அப்படிங்கிறது தேவையில்லை.
ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா கட்சி அப்படின்னு சொன்னாலே ஒரு பிரம்மாண்டமா தான் எதிர்பார்ப்பாங்க. சரி, கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க பெரிய லெவலுன்ட்டு. திரைப்பட நடிகர்கள் அந்த திரை உலகத்தினர் அரசியலுக்கு வர்றது நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க? இப்ப குறிப்பா கமலஹாசன் அவர்கள் வந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது.
ம்.
அவங்க வந்து திரைத்துறையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் வந்து வர்றவங்களுக்கு கொஞ்சமாவது மக்கள் மீது வந்து ஒரு பற்று வந்து இருக்கணும்.
ம்.
மக்களுக்காக வேண்டி அவங்க வரணும். இப்போ வர்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் அவங்களுக்காக தான் வர்றாங்க மேக்சிமம்.
<laughs> ம்.
கமல்ஹாசனாக இருந்தாலும் சரி, அப்போ அவங்களுக்காக வரும்போது அவங்க வந்து அதை லாப நட்ட கணக்கு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் ஃபைட் பண்ணுவாங்க. முடியலைன்னா நம்ம இதவே சினிமா துறையில் போய் செலவு செஞ்சிருந்தால், நம்ம நேரத்தை வந்து செலவு செஞ்சிருந்தால் நமக்கு நிறைய காசு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பின்வாங்கி போகிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
நிறைய நடிகர்கள் தோல்விக்கு அதான் காரணம். ஏன்னா மக்கள் மீது அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் அக்கறைலாம் இல்லை.
ஆ.
அவங்க அந்த திரை பிரபலத்தை வச்சு யார் யாரோ எம்எல்ஏ ஆகிறான், எம்பி ஆகிறான், நம்ம ஆனால் என்ன, நமக்கு தான் இவ்வளோ தூரம் மாசு இருக்கே, நம்ம போய் நின்னா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சுயநலத்துக்காக தான் நடிகர்கள் பெரும்பாலும் அரசியலுக்கு வந்து வந்ததை நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அதனால தான் அவங்க அதில் தோல்வி தழுவிட்டு பின்வாங்கி போகிறதையும் நாம் வந்து பார்க்க முடியுது.
ம்.
கமல்ஹாசனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் என்ன லாஜிக்கு படி வந்தார், என்ன ஏது எதுவுமே தெரியல. வந்தார், டிவிலாம் உடைச்சார், இது பண்ணார், திமுகவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார்.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பி திமுக அறிவாலயம் வாசல்லே போய் அவர் நின்றுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். ம். ஓகே சார். இப்போ அ எனக்கு தெரிஞ்சு என்னோட நட்பு வட்டத்திலேயே பேசிட்டு இருந்த ஒரு விஷயம். அதாவது மக்கள் எல்லாம் ஒண்ணு சேரணும். மக்கள் நீதி மய்யத்தின் சார்புல போட்டியிட்டேன் அப்படின்னாலும் சிஎம்மா கூட நான் வந்தாலும் மக்களுக்கு வந்து எல்லாம் செய்வேன்னு சொன்னாரு. கடைசியில பார்த்தா டெபாசிட் கூட வாங்காம பல இடத்துல தோல்விய தழுவுனாரு. அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் மக்களவையில, மாநிலங்களவையில எந்த அளவுக்கு முனைப்பா வேலை பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக நம்ம ட்ராக் ரெக்கார்ட் பார்க்கும்போது விஐபிக்கள் வந்து பெரும்பாலும் வர்றதே இல்லை பார்லிமெண்ட்டுக்கெலாம்.
ம்.
சும்மா அது ஒரு கௌரவ பதவி தான். இப்போது கமல்ஹாசன் வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் ப அடிப்படையில் வந்து அவர் ஒரு நடிகர் தான் இது வரைக்கும்.
ம். ம். ம்.
அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தாலும் கூட அவருக்கு கான்ஸ்டியூஷன் அந்த சட்ட பாதுகாப்பு அல்லது சட்ட அங்கீகாரம் சட்டத்தின் அந்த அதிகாரங்கிறது கிடையாது.
ம்.
அவர் ரஜினியாக இருந்தாலும் சரி, கமலாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு கவுன்சிலருக்கு இருக்கிற அதிகாரம் கூட அவங்களுக்கு இருக்காது.
ம்.
அவங்க பெரிய மாஸ் லீடு, மாஸான ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கலாம்.
ம். ம்.
பட் சட்டத்தின் அடிப்படையில் அவங்க ஜீரோ.
ம்.
பட் இப்போ வந்து ஒரு எம்பி ஆகிட்டாங்க. இப்போ இப்போ அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
இப்போ வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு வந்து வழங்கப்படும். அவங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ பாதுகாப்புனாலும் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகலாம் வரலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சட்ட பாதுகாப்பு அப்படின்னு வர்றது வந்து ஒரு பெரிய இந்தியா மாதிரி நாட்டில் ஒரு பெரிய பவர் தான் அது. அதை வந்து அவங்க பர்சனலுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்களே தவிர அதை வச்சு வேறு எதுவும் அவங்க மக்களுக்கு எதுவும் பெருசாக செய்ய போகிறது இல்லை.
நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான கமலஹாசன் அரசியல் பிரவேசமாகட்டும், அதே மாதிரி ஒரு எம்பி பதவிக்கு வந்திருக்கிறாரு. சோ அங்க வந்துட்டு சம்பந்தப்பட்ட இடத்துல தெளிவா பேசி காரியத்தை சாதிப்பாரா என்ன அப்படிங்கிறதா பொதுமக்கள் மற்றும் நெட்டிசன்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மறுபடியும் வேற ஒரு தொகுப்புல உங்களை சந்திக்க வரேன். ஆர்ஜி பரணி. அதுவரை வணக்கங்கள்.